தமிழ்நாட்டின் மணிமகுடத்தில் கேலோ இந்தியா விளையாட்டு போட்டிகள் என்பது மேலும் ஒரு மாணிக்க முத்திரையை பதித்திருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாடு அரசின் சீரிய நடவடிக்கையின் காரணமாகவே தமிழ்நாட்டில் இந்த கேலோ இந்தியா போட்டிகள் என்பது தற்போது வெற்றிகரமாக நடந்து முடிந்திருக்கிறது. இந்த நிலையில தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் இந்த போட்டியில் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். மேலும் இந்தியாவின் 36 மாநிலங்களிலிருந்து 5500க்கும் மேற்பட்ட வீரர்கள் வீராங்கனைகளும் அதே போல பயிற்சியாளர்களும் இந்த கேலோ இந்தியா போட்டியில் கலந்து கொண்ட நிலையில தற்போது வெற்றிகரமாக இந்த போட்டி என்பது நிறைவு பெற்றிருக்கிறது. தமிழ்நாடு அரசு எடுத்த பல்வேறு நடவடிக்கையின் காரணமாகவே இந்த போட்டிகள் தமிழ்நாட்டில் தற்போது வெற்றிகரமாக நடந்து முடிந்திருக்கிறது. இதனிடையே வணக்கம் மீனா, போட்டி என்பது வெற்றிகரமாக நடந்து முடிந்திருக்கு. எவ்வளவு பரிசுகளை தமிழ்நாடு அணி வென்றிருக்கு?
கண்டிப்பாக வெற்றிகரமாகன்னு சொல்கிறப்ப வெறும் வாய் வார்த்தையால் சொல்லிட முடியாது. வேலு நாச்சியாரை நினைவுபடுத்துகிற விதமாக அந்த வீரமங்கை சின்னமாகட்டும், த வடிவில் இந்த தொடருக்கான தீபச்சுடர் ஆகட்டும், எல்லாமே தமிழ்நாடு அரசு ரொம்ப பார்த்து பார்த்து தமிழ்நாடை பறைசாற்றுற விதமாக பண்ணியிருக்காங்க. நீங்கள் குறிப்பாக பதக்கத்தை பற்றி கேட்டிருந்தீங்க. இந்த கேலோ இந்தியா விளையாட்டுகளை பொறுத்தவரை இந்த முறை தமிழ்நாடு 97 பதக்கங்களை வாங்கியிருக்காங்க. பதக்கப்பட்டியலில் 2வது இடத்தையும் பிடிச்சிருக்காங்க. இதுவரை நடைபெற்ற தொடர்கள்லேயே தமிழ்நாடோட the best, அதாவது பெஸ்ட் ரெக்கார்டு என்னன்னா இந்த கேலோ இந்தியா போட்டிகள் தான். இதுவரை தமிழ்நாடு இந்த 5 தொடர்களில் 15 தங்கப்பதக்கங்கள் வரை தான் வாங்கியிருந்தாங்க. இந்த முறை 38 தங்கப்பதக்கங்களை அலங்கரிச்சிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக பார்க்குறப்ப 97 பதக்கங்களோட 2வது இடத்தை பிடிச்சிருக்காங்க. சொந்த மண்ணில் போட்டி நடந்திருக்கிறது, சொந்த ரசிகர்களுடைய ஆதரவுன்னு பல ஆதரவுகள், அதாவது அண்மையில் தமிழ்நாடு அரசு ஏற்பாடு செய்த எக்ஸ்பர்ட் கோச் கூட இந்த சாதனைக்கு ரொம்ப ஒரு முக்கிய காரணமாக பார்க்கப்படுது. மகாராஷ்டிரா, ஹரியானான்னு இந்த இரு அணிகளுக்கு இடையில தான் முதல் 2 இடங்களை பிடிப்பது யாருங்கிற போட்டி எப்பவுமே இருக்கும். ஆனால் இந்த முறை ஹரியானாவை பின்னுக்கு தள்ளி தமிழ்நாடு சொந்த மண்ணில் நடந்த தொடரில் 2வது இடத்தை பிடிச்சிருக்காங்க. குறிப்பாக தடகளத்தில் நம்ம ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை வாங்கியிருக்கோம். பேட்மிண்டன்லையும் நம்ம தான் ஒட்டுமொத்த சாம்பியன். டென்னிஸ் போட்டியிலையும் 4 பதக்கங்களை வென்றிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் பல சாதனைகள் மூலமாக வீரர்கள் எல்லாரையும் திரும்பி பார்க்க வச்சிருக்காங்க. டெமோ விளையாட்டா தமிழ்நாட்டோட பாரம்பரிய விளையாட்டான சிலம்பம் சேர்க்கப்பட்ட நிலையில அதற்கு ரொம்பவே வரவேற்பு கிடைத்திருக்கு. அடுத்தடுத்து வரக்கூடிய தொடர்களில் சிலம்பம் வெற்றிகரமான விளையாட்டாக கேலோ இந்தியாவில் தொடர காத்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் அறிமுக விளையாட்டான ஸ்குவாஷ்லையும் தமிழ்நாடு வீரர்கள் பதக்கத்தை அள்ளியிருக்காங்க. மணிவண்ணன் குறிப்பிட்ட மாதிரி இந்த முறை தமிழ்நாடு ஒரு 97 பதக்கங்களை பெற்று 2வது இடம் பிடித்து ஒரு மிகப்பெரிய சாதனையை பண்ணியிருக்காங்க மணிவண்ணன்.
குறிப்பாக இந்த பதக்கம் வெல்வதற்கு காரணமாக பார்க்கப்படுவது நம்ம வீரர்களிடையே பேசும்பொழுது மற்ற மாநில வீரர்கள் பேசும்போது என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இந்த உணவு வகைகள், அதாவது ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகள் வீரர்களுக்கு வழங்கப்படுவதாகவும், அதே போல அவர்களுக்கு தங்க வைக்கப்படக்கூடிய இடங்கள் என்பது 3 ஸ்டார் அல்லது 5 ஸ்டார் கொண்ட இந்த நட்சத்திர விடுதியில் தங்க வைக்கப்பட்டதாகவும் வீரர்கள் தெரிவித்தனர். அது மட்டும் இல்லாமல் வெளி மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய வீரர்கள் அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து இறங்கி அவர்கள் வெற்றிகரமாக விளையாட்டில் பங்கு பெற்று அதன் பிறகு அவர்கள் ஊருக்கு செல்லும் வரை தமிழ்நாடு அரசு அனைத்து வகைகளிலும் அவர்களுக்கு உதவி புரிந்து இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் தங்கும் விடுதியிலிருந்து விளையாட்டு போட்டிகள் நடைபெறும் இடத்திற்கு ஏசி, அதாவது குளிர்சாதன வசதி பொருந்திய பேருந்துல அவங்க வரவழைக்கப்பட்டிருக்காங்க. இது போன்ற விஷயங்கள் பார்க்கும் பொழுது கடந்த காலங்களில் இந்தியாவில் பல்வேறு மாநிலங்கள்ல நடந்த கேலோ இந்தியா போட்டிகள்ல இது போன்ற விஷயங்கள் அறவே இல்லை என்று வீரர்கள் தெரிவிக்கின்றனர். இதை எப்படி பார்க்குறீங்க? தமிழ்நாடு அரசு வீரர்களுக்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா இதுவரை நடந்த கேலோ இந்தியா போட்டிகளை தாண்டி இந்த முறை தமிழ்நாடு அரசு ரொம்பவே வித்தியாசமாகவும் புதுமையாகவும் அதே சமயம் ரொம்ப சிறப்பாகவும் தொடர ஏற்பாடு செய்திருக்கிறதா நம்ம மாநில வீரர்கள் இல்லைங்க, வெளி மாநில வீராங்கனைகள் வீரர்கள் வந்து ரொம்ப மகிழ்ச்சியோட தெரிவிக்கிறாங்க. மணிவண்ணன் குறிப்பிட்ட மாதிரி உணவு வகைகளாகட்டும் தங்கும் இடங்களாகட்டும் ரொம்பவே சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டது. இதை எல்லாமே தாண்டி இந்த கேலோ இந்தியா போட்டிகள் மூலமா தமிழ்நாட்டின் விளையாட்டு கட்டமைப்பு, மைதான கட்டமைப்புன்னு என்பது பல மடங்கு மேம்படுத்தப்பட்டிருக்கு. நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க பிளேயர்ஸ் எல்லாருமே நல்லா கிடைச்சிருக்குன்னு சொன்னாங்கன்னு. அதையும் தாண்டி சென்னையில் நாங்கள் மெரினா பீச் பார்த்தோம், தோசா எங்களுடைய ஃபேவரட் ஃபுட்டு, பிரியாணி சாப்பிட்டோன்னு விளையாட்டை தாண்டி சென்னையினுடைய பல சுவாரஸ்யங்களையும் நாங்கள் கண்டுகளிச்சிருக்கோம் அப்படின்னு வீரர்கள் ரொம்பவே மகிழ்ச்சியாக குறிப்பிட்டிருக்காங்க. மணிவண்ணன்,
ஒரு புறம் உணவு வகைகள், அதே போல விளையாட்டு அப்படின்னு பார்த்தாலும் மைதானம் என்பது முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. தமிழ்நாடு அரசு சென்னை, திருச்சி, கோவை, மதுரை உள்ளிட்ட 4 மாவட்டங்கள்ல இந்த கேலோ இந்தியா போட்டிகளை வெற்றிகரமாக தற்போது நடத்தி முடிச்சிருக்காங்க. மைதானங்கள் எந்த அளவுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது, அதை பத்தி சொல்லுங்க.
கண்டிப்பாக இந்த கேலோ இந்தியா விளையாட்டு என்பது எதற்காகன்னா 18 வயதிற்கு கீழ் இருக்கக்கூடிய வீரர் வீராங்கனைகள் சர்வதேச அளவில் கொண்டு செல்வதற்கான ஒரு முயற்சி. இந்த கேலோ இந்தியா போட்டிகள் மூலமாக தங்களோட திறமைகளை வீரர்கள் வெளிப்படுத்திக்க முடியும். அதுக்காக இது ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பாக இருக்குது. இதை தமிழ்நாடு அரசு எப்படி பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி சென்னை உட்பட 4 நகரங்களில் இது நடந்த நிலையில் ஸ்போர்ட்ஸ் இன்ஃப்ரா, அதாவது மைதான கட்டமைப்புங்கிறது மேம்படுத்தப்பட்டிருக்கு. முதற்கட்டமாக இந்த 4 நகரங்களை மேம்படுத்தப்பட்டிருக்கின்ற நிலையில் அடுத்தடுத்து எதிர்காலத்தில் தமிழ்நாடு முழுவதுமே எல்லா மைதானங்களிலும் மேம்படுத்துவதற்கு இது ஒரு மிக முக்கிய சான்று, மிக முக்கிய மைல்கல்லாகவும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டு போட்டிகள் தான் நாளைக்கு ஒலிம்பிக்ல சாதனை பண்ணக்கூடிய வீரர்களுக்கான ஒரு அடித்தளமாக இருக்கு. இந்த அடித்தளத்தை தான் தமிழ்நாடு அரசு வீரர்களுக்காக ரொம்பவே சிறப்பாக கட்டமைத்து கொடுத்துருக்காங்க. அரசின் சார்பில் அடுத்தடுத்து எதிர்காலத்தில் வீரர் வீராங்கனைகள் சர்வதேச அளவில் உருவாகுவதற்கு இந்த கேலோ இந்தியா போட்டிகள்ங்கிறது தமிழ்நாட்டின் சிறந்த விளையாட்டுக்கான திருப்பு முனையா அமைஞ்சிருக்கிறதா பார்க்கப்படுது மணிவண்ணன்.
தமிழ்நாடு அரசு எடுத்த அந்த சீரிய நடவடிக்கையின் காரணமாகவே தமிழ்நாடு அணி தற்போது இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறது.
ஏற்கனவே சர்வதேச செஸ் ஒலிம்பியாட் போட்டியை தமிழ்நாடு சிறப்பாக நடத்தினது இப்போ வரைக்குமே உலக அரங்கில் ரொம்ப பெருமையாக பேசப்பட்டு வருது. அதற்கப்புறம் நடத்தப்பட்ட ஹாக்கி தொடராகட்டும், ஸ்குவாஷ், டென்னிஸ் போன்ற பல போட்டிகளாகட்டும், அண்மையில் முடிந்திருக்கின்ற கேலோ இந்தியா போட்டிகளாகட்டும், இந்தியாவை திரும்பி பார்க்கும் அளவிற்கு இந்த கேலோ இந்தியா போட்டிகள் என்பது நடத்தப்பட்டிருக்கு. எதிர்காலத்தில் அடுத்தடுத்த சர்வதேச தொடர்களை நடத்துவதற்கும் தமிழ்நாடு அரசு ரொம்பவே தயாராகிட்டு வர்றாங்க. மைதான கட்டமைப்புகள் எல்லாமே மேம்படுத்தப்பட்டிருக்கின்ற நிலையில இந்தியாவின் விளையாட்டு தலைநகர் தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, உலக அரங்கிலேயே தமிழ்நாடு தனக்குன்னு தனி ஒரு இடத்தை பிடிப்பதற்கான காலம் என்பது வெகு தொலைவில் இல்லைன்னு குறிப்பிடலாம். கலைஞர் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர்கள் ரமேஷ் மற்றும் தீனாவுடன் செய்தியாளர் மீனா மற்றும் மணிவண்ணன்.